Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்தியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். சீக்கிரமாக வந்து கத்தி வந்து பார்த்தோன்னா அதோட ஷார்ப்னஸ் வந்து இழந்து போயிடும். கத்தியை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த மெத்தடே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கத்தியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக உப்பு வந்து எடுத்துக்கலாம். தூள் உப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். தூள் உப்பு வச்சுட்டு இந்த மாதிரி கத்தியோட மேல் பகுதியில் வந்து போட்டுருங்க. அந்த கூர்மையான பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு போட்டு நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. கைட்டையும் நீங்கள் வந்து தேய்க்கலாம். இல்லாட்டி ஃபாயில் பேப்பர் இருந்ததுன்னா ஃபாயில் பேப்பர் வச்சு தேய்ங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வச்சு கூட நம்ம தேய்க்கலாம். இதை இந்த மாதிரி மடிச்சுட்டு நான் வந்து வச்சு தேய்ச்சிக்கிறேன். அதோட அந்த கூர்மையான பகுதிகளில் வந்து தேய்ச்சி கொடுங்க. நல்லா வந்து அந்த ஓரங்களில் தேய்க்க தேய்க்க அந்த கற் கத்தி வந்து நல்லாவே வந்து ஷார்ப் ஆகிடும். இதை மாதிரி வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு நார்மலாக நீங்கள் கழுவியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு துணியை வச்சு தொடச்சும் எடுத்துக்கலாம். கத்தியோட ரெண்டு பக்கமும் நம்ம இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். உப்பு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கிறப்போ நல்லா வந்து கத்தி ஷார்ப் ஆகிடும். இந்த மெத்தடில் வந்து நம்ம கத்தியை வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். அடிக்கடி வந்து நம்ம கத்தி வந்து மழுங்கி போகுது அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஷார்ப் பண்ணிக்கோங்க. மட்டன்லாம் நம்ம குக்கரில் வந்து வேக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேக வைக்கிறப்போ வந்து சில நேரங்கள் எவ்வளோ தான் வேக வச்சாலும் சரியாக வேகாது. இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்துட்டு நம்ம லெமன் வந்து எடுத்துக்கலாம். லெமனில் ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் வந்து இதில் வந்து புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வேக வைக்கிறப்போ சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு மட்டன் வெந்து கிடைக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே இஞ்சியோட அளவு வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பூண்டை வந்துட்டு நீங்கள் தோல் உரிச்சிட்டு வந்து சேர்க்காம தோலோடு வந்து சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஸ்டோர் பண்ணாமல் அப்படியே வைக்கிறீங்கன்னா அப்போவே வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்படி அரைச்சிங்கனாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்து தூள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வெங்காயம் நம்ம வந்து கட் பண்ணுவோம். வெங்காயம் கட் பண்ணும்போது பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு கண் எரிச்சல் வந்து ஆகும். அதுவும் சமையலுக்கு நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் எரிச்சல் வந்து அதிகமாகவே இருக்க மாதிரி இருக்கும். அது சில வெங்காயம்லாம் வந்து பார்த்தோன்னா தோல் உரிக்கும் போதே கண் எரிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்து வெங்காயம் வந்து உரிக்கும் போதோ இல்லை கட் பண்ணும் போதோ வந்துட்டு கண் எரியாமல் இருக்கிறதுக்கு இந்த சிம்பிள் டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட மேல் பகுதி அடிப்பகுதி ரெண்டத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் வந்து மேல் பகுதி அடிப்பகுதியை கட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ கொஞ்சம் கூட கண் எரிச்சல்ங்கிறது இருக்கவே இருக்காது. சமையலில் நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
குக்கரில் நம்ம சாப்பாடு இல்லை சாம்பார் ஏதாவது வைக்கிறப்போ வந்துட்டு பார்த்தோன்னா அந்த மூடி வழியே வந்து பொங்கி சிந்தும் இல்லையா, அதுக்கு சில நேரங்களில் இந்த கேஸ்கெட் கூட வந்து பிரச்சனையாக இருக்கும். இப்போ இந்த கேஸ்கெட்டை வந்து நீங்கள் சமையல் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பிளேட் வந்து எடுத்திருக்கேன். இந்த பிளேட்டில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கேஸ்கெட் வந்து உள்ளே போட்டு மூழ்கிற அளவுக்கு வந்து ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கேஸ்கெட்டை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் இதை மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் இதில் வந்து போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம சாப்பாட்டுக்கோ இல்லை குழம்புக்கோ வந்து வைக்கிறப்போ கொஞ்சம் கூட வந்து தண்ணி வந்து பொங்கி சிந்தாது. எப்போவுமே வந்து நம்ம கேஸ்கெட் எப்படி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அதோட லைஃபுமே வந்து ரொம்ப நாள் வரைக்குமே இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுப்பில் பூண்டை சுட்டு மட்டும் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பூண்டை இப்படி கூட யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நினச்சி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ வந்துட்டு ஒரு பின் வந்து எடுத்திருக்கேன், சேஃப்டி பின்னு. இந்த பின்னை வந்து இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. இது இப்போ நம்ம வெள்ளை பூண்டு வந்து எடுத்துக்கலாம். பூண்டோட பல் வந்து ஒரு பல் வந்து எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாகலாம் எடுக்க தேவையில்லை. ஒரு ஒரே ஒரு பூண்டு பல் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு பல்லை வந்துட்டு இந்த சேஃப்டி பின்னில் வந்து குத்தி எடுத்துக்கோங்க. தோலோடு தான் நம்ம வந்து குத்தி எடுத்துக்கணும். தோலோடு இந்த மாதிரி சேஃப்டி பின்னுக்குள்ளே குத்திட்டு இப்போ இதை வந்து நம்ம நெருப்பில் வந்து வாட்ட போகிறோம். இப்போ நம்ம நெருப்பில் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இதை அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு நெருப்பில் சுட்டு எடுத்துக்கோங்க. நம்ம தோலோடே வந்து சுட்டு எடுக்கிறதுனால அந்த தோல் வந்து கருகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இது மாதிரி தான் செய்யணும். தோலோடே வந்து நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து தோலோடு சுட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து இது சூடானாலே போதும். இதில் வந்து பார்த்தோன்னா பூண்டு வந்து முழுசாக வெந்திருக்காது, மேலே உள்ள பகுதி மட்டும்தான் வந்திருக்கும். உள்ளே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூண்டை சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக வந்து தொப்பை பிரச்சனை இருக்கவங்க வந்துட்டு இந்த பூண்டை வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். இதை வந்து எப்போ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நைட்டு டைமில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து நம்ம அந்த பூண்டை வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நினைப்பீங்க இதை வந்து நம்ம வறுத்து சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. வறுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்றது வந்து தொப்பைக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்மளோட வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். இப்போது இந்த பூண்டு வந்து நம்ம லைட்டாக வந்து வாட்டணும் இல்லையா, அந்த தோலை வந்து உரிச்சிட்டு இப்போ நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது பார்த்தோன்னா மேல் உள்ள பகுதி மட்டும்தான் வந்து லைட்டாக வெந்திருக்கும். உள்ளே வந்து கொஞ்சம் பச்சை தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். பச்சை பூண்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம அப்படியே பச்சையாக சாப்பிட முடியாது. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக வாட்டிட்டு இப்போ இதை வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் சூடான தண்ணி வந்து குடிச்சிக்கோங்க. இந்த சூடான தண்ணி வந்து உங்கள் நாக்கு பொறுக்கிற சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து நைட் டைமில் நம்ம குடிச்சிட்டு தூங்குறப்போ நல்லாவே வந்துட்டு வயிறு உங்களுக்கு குறையிறது வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லியுமே இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இது நம்மளோட உடம்புக்கும் வயிற்றுக்கும் ரொம்பவே நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து நீங்கள் பூண்டை வந்து வறுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு பூண்டுன்னு சொல்லி நம்ம தனியாக வந்து வறுக்க முடியாது இல்லையா, அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு பூண்டு பல் எடுத்து நம்ம சுட்டுட்டு அப்படியே வந்து சாப்பிட்றலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.